பொதுவாக தமிழ் சினிமாவில் ஒரு சில டேரக்டர்ஸ் எடுக்கிற படம் நல்லா இருந்துச்சு, மக்கள்லாம் நல்லா வரவேற்பு தராங்க அப்படின்னா தொடர்ச்சியாக அவங்க அடுத்தடுத்த படங்கள் டைரக்ஷன் பண்ணுவாங்க. இதுலேயே இன்னொரு டைப் டேரக்டர்ஸும் இருக்கிறாங்க. அவங்க எடுக்கிற படம் வந்து சரியாக ஓடலை, அல்லது ப்ரொடியூசர் கிடைக்கல, ஹீரோ டேட் கிடைக்கல, இது மாதிரி அவங்களுக்கு வர தொடர்ச்சியான பிரச்சனை காரணமாக ஒன்று டேரக்டர் தொழிலே வேணான்னு ரிட்டையர் ஆகிடுவாங்க, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நடிகராக மாறிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி டேரக்டராக இருந்து நடிகராக மாறின ஒரு சில இயக்குநர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Mr Mistake சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. முதல்ல நம்ம பார்க்க போறது டைரக்டர் Ameer. பார்த்தீங்கன்னா மௌனம் பேசியதே, ராம், பருத்தி வீரன் போன்ற தமிழ் சினிமா ரசிகர்களால என்னைக்குமே மறக்க முடியாத மாதிரி ஒரு மூணு வெற்றி படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. பருத்தி வீரன் படத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கேப்புக்கு அப்புறம் ஆதி பகவான் அப்படின்னு ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணாரு. அன்பார்ச்சுனேட்லி அந்த படம் பார்த்தீங்கன்னா சரியாவே போகல. அந்த அஞ்சு வருஷம் கேப்ல யோகி, யுத்தம் செய், யுவன் யுவதின்னு ஒயிலே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஒரு மூணு படத்துல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஆதி பகவான் படத்தோட தோல்விக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் திரும்ப கேப் விட்டு வடசென்னை படத்துல ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்கிறாரு. அந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு நடிகரா Ameer அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திடுச்சு அப்படின்றது தான் உண்மை. இதுக்கப்புறம் அவரே நடிக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணா கூட ஃபேன்ஸ்லாம் விட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததா டைரக்டர் mysskin பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல சித்திரம் பேசுதடி படத்துல ஆரம்பிச்சு பல சூப்பரான படங்களை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் லாஸ்டா சைக்கோ படத்தை டைரக்ஷன் பண்ணாரு. அதுக்கப்புறம் நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் இவரோட டைரக்ஷன்ல எந்த படமும் இன்னும் ரிலீஸ் ஆகல. இதுக்கிடையில இவர் ஒரு ஆக்டராகவும் தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. அடுத்ததா director Sasikumar பாத்தீங்கன்னா சுப்பிரமணியபுரம், ஈசன் ரெண்டு படம் தான் டைரக்ஷன் பண்ணிருக்காரு. ரெண்டுமே ஆனா சூப்பரான படம். இந்த அளவுக்கு டைரக்ஷன் திறமையை வச்சுட்டு இவர் ரெண்டாயிரத்தி பத்துல வந்த ஈசன் படத்துக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் ஒரு படம் கூட டைரக்ஷன் பண்ணவே இல்லை. தொடர்ச்சியா அடுத்தடுத்த படங்கள்ல ஹீரோவா நடிச்சு ஒரு ஆக்டரா இவர் அடுத்த கட்டத்துக்கே போயிட்டாரு. இருந்தாலும் இவர் ஒரு டைரக்டர் அப்படின்றத இவரே மறந்துட்டாரான்னு தெரியல. அடுத்ததா டைரக்டர் Sunder c பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட அருணாச்சலம் படத்தை இவர் தான் டைரக்ஷன் பண்ணாரு. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கமர்ஷியலா வெற்றி அடைஞ்ச சூப்பரான படங்களை டைரக்ஷன் பண்ணிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல இவர் டைரக்ட் பண்ற படங்கள்லாம் ஒன்னு ஹிட்டு ஒன்னு ஃபிளாப்பு அப்படின்னு மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா தான் ரெண்டாயிரத்தி ஆறுல தலைநகரம் படத்துல ஒரு ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆகி அதுக்கப்புறம் பல படங்கள்ல வந்து இவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவரோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் டைரக்ஷன் நடிப்பு ரெண்டுத்தையுமே பாத்தீங்கன்னா ஈக்குவலா மெயின்டைன் பண்றாரு. எதையுமே வந்து இவர் கைவிடல. அடுத்ததா ஜீவாவோட கற்றது தமிழ் படத்து மூலியமா டைரக்டரா அறிமுகமான ராம் அவர்கள் ஒரு கட்டத்துல இவரோட தங்க மீன்கள் படத்துக்கு அந்த கதைக்கு செட் ஆகிற மாதிரி பல ஹீரோக்கள் கிட்ட அப்ரோச் பண்ணிருக்காரு. யாருமே கால் ஷீட் கொடுக்காம கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிருக்கு. சில பேர் ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இதனால வெக்ஸ் ஆகி கடைசியில இவரே அந்த படத்துல ஹீரோவா நடிச்சிட்டாரு. அந்த ஒரு படத்துலயே இவர் ஒரு நல்ல நடிகர் அப்படின்னு பேரை வாங்கினாலும் இவர் வந்து டைரக்ஷன் தான் இவருக்கு ஆர்வம் அதிகம் அப்படின்றதுனால டைரக்ஷனை இவர் கைவிடாம தான் இருக்காரு. நடிக்கவும் செய்யறாரு நடுவில் நடுவில். அடுத்ததான் நம்ம பார்க்க போற டைரக்டர் தேசிய விருது வாங்கின director cheran அவர்கள். ஸோ இந்த மாதிரி அவார்டு படங்கள் எடுக்கிற டைரக்டர் படத்துல முன்னணி ஹீரோக்கள்லாம் நடிக்கிறதுக்கே கொஞ்சம் யோசிப்பாங்க. இந்த காரணத்தினாலே தான் இவரும் பார்த்தீங்கன்னா ஹீரோவா ஆனாரு. நெக்ஸ்ட் Parthiban அவர்கள் அறிமுகமான புதிய பாதை படத்தை இவர் தான் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. அப்போ ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இரவின் நிழல் படம் வரைக்கும் இவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இவரும் நம்ம Sunder c அவர்கள் மாதிரி தான் நடிப்பு டைரக்ஷன் ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் டைரக்டர் bhagyaraj பார்த்தீங்கன்னா பல படங்களை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இவரோட இன்று போய் நாளை வா, அந்த ஏழு நாட்கள் போன்ற படங்கள்லாம் தமிழ் சினிமா ரசிகர்களால் என்னைக்குமே மறக்கவே முடியாது.
முந்தானை முடிச்சு.
கடைசியா இவர் ரெண்டாயிரத்தி பத்துல சித்து பிளஸ் டூன்ற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. அதுக்கு முன்னாடியே இவர் படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இருந்தாலும் இந்த சித்து பிளஸ் டூ படத்துக்கு அப்புறம் இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நடிகராகவே தான் தமிழ் சினிமால இருக்காரு. நெக்ஸ்ட் டைரக்டர் Gvm பார்த்தீங்கன்னா இவர் எப்படியாப்பட்ட ஒரு பிரில்லியண்டான டைரக்டர் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இவரோட மின்னலே, வேட்டையாடு விளையாடு, வாரணமாயிரம் போன்ற படங்கள்லாம் என்னன்னைக்குமே இவரோட கெரியர்லேயே பெஸ்டான ஒரு படங்களா இருக்கும். அது மட்டும் இல்லாம விண்ணை தாண்டி வருவாயா போன்ற இன்னும் பல சூப்பர் ஹிட் படங்களை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த அளவுக்கு பிரில்லியண்டான ஒரு டைரக்டரோட படங்கள் ஒரு கட்டத்துக்கு மேல பார்த்தீங்கன்னா ஒன்னொன்னு ஹிட்டு ஒன்னொன்னு ஃபிளாப்பு அப்படின்ற ரேஞ்சுக்கு மாறுது. ஸோ அதுவும் இல்லாம இவர் எடுக்கிற படங்கள் ஒன்னொன்னு பார்த்தீங்கன்னா பாதியிலே டிராப் ஆயிருது. அதுவும் இல்லாம முழுசா எடுத்து முடிச்சாலும் படம் வந்து ரிலீஸ் ஆகுறதுல எதனா ஒரு பிரச்சனை வந்துடுது. ஸோ இதே மாதிரி பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இவருக்கு வரவே இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முழுநீள நடிகராகவே இப்போ அவர் மாறிட்டாரு. முழு நீள நடிகராக மாறிட்டாரு அப்படின்னு ஏன் சொல்றேன் பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட பத்து படங்கள் நடிச்சிருக்காரு. அதுக்குன்ட்டு இதுக்கப்புறம் இவர் டைரக்ஷனே பண்ண மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இவர் டைரக்ஷனும் பண்ணுவாரு. ஆனா அது எப்போன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்ததா raghava lawrence பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு மூணு லாங்குவேஜ்லயுமே படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இவர் தமிழ்ல ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் பண்ண படம் வந்து பார்த்தீங்கன்னா முனி. இந்த படத்தோட part one, part two, part three அப்படின்னு தான் இவர் கண்டினியூஸா தமிழ்ல டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த முனி சீரியஸ்ல இவர் ஹீரோவாவும் நடிச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபேவரட்டான ஒரு ஹீரோவாவும் மாறிட்டாரு. ஸோ இதை தொடர்ந்து இவருக்கு இப்ப பல படங்கள் இவரோட நடிப்புல வந்துட்டு இருக்கு. ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படம் வந்து இவருக்கு ஒரு நடிகரா மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கு. இதை தொடர்ந்து இவர் பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு படத்துல வில்லனா நடிக்க போறாரு அப்படின்ற தகவல் வர கேள்விப்பட்டேன். செகண்ட் பிளேஸ்ல samuthirakani அவர்கள் பாத்தீங்கன்னா நாடோடிகள், அப்பா, வினோதய சித்தம் போன்ற தமிழ் சினிமா ரசிகர்களால என்னைக்குமே மறக்க முடியாத நல்ல கண்டென்ட் இருக்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய படங்களை இவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் ஒரு நடிகரா வேலையில்லா பட்டதாரி படத்துல தனுஷோட அப்பாவா நடிச்சிருப்பாரு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்டரா samuthirakani அவர்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திச்சு. அதை தொடர்ந்து அவர் ஒரு பயங்கர பிஸியான ஒரு ஆக்டரா மாறிட்டாரு. தமிழ்ல எந்த அளவுக்கு இவர் வந்து ஃபேமஸா இருக்கிறாரோ அதே மாதிரி தெலுங்குலயும் ஒரு பயங்கர ஒரு ஃபேமஸான ஆக்டரா மாறிட்டாரு. முதல் இடத்துல Sj suriya அவர்கள். தல, தளபதி ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல அவங்களோட சினிமா கெரியரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற மாதிரியான ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இவரும் ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா இவரோட கதைக்கேத்த ஹீரோ கிடைக்காம இவரே ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சாரு. கடைசியா இவரோட இயக்கத்துல இசை அப்படின்னு ஒரு படத்துல இவரே இயக்கி நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஸ்பைடர் படத்துல ஒரு மாசான வில்லன் ரோல், அதுக்கப்புறம் பல படங்கள்ல ஹீரோ வில்லன் அப்படி இப்படின்னு நடிச்சு இப்ப பாத்தீங்கன்னா நடிப்பு அரக்கன் அப்படின்ற ஒரு பட்டத்தை இவர் வாங்கிட்டாரு. மார்க் ஆண்டனி படத்துக்கு அப்புறம் இவருக்கு வந்து இதுக்கப்புறம் எக்கச்சக்கமான பட வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. கடைசியா இவர் நடிச்சு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் அப்படின்னா மார்க் ஆண்டனி படத்தை சொல்லலாம். இதுக்கப்புறம் அவர் டைரக்ஷன் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்றதே சந்தேகமாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mr Mistake சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இந்த லிஸ்ட்டில் நான் யாரையாவது விட்டுருந்தேன் அப்படின்னா அவங்க பேரை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்ட் டூவில் பார்க்கலாம். பாய்.